வாயில் வச்சாலே அப்படியே கரைஞ்சி போகிற அல்வா தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ஸ்டெப்பையுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லா ஸ்டெப்பும் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 1 கப் கோதுமை மாவுலேயே நமக்கு 1 கிலோவுக்கு மேலே அல்வா வந்துடும். அப்போது கோதுமையில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை நல்லா தண்ணியில் கரைச்சிடலாம். நான் கோதுமை மாவு எடுக்கிறதுக்கு முன்னாடி கோதுமையை கொஞ்சமாக சல்லடையில் அரித்து எடுத்திருக்கேன். அப்போது கொஞ்சம் கூட சாஃப்டாக இருக்கும். அப்போ பாருங்கள், நல்லா கோதுமையை வந்து தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி பபிள்ஸ் எதுவுமே இல்லாமல் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி இதுக்கு மேலே நம்ம வந்து 4 கப் தண்ணி வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ 1 கப்பு கோதுமை மாவு ப்ளஸ் நம்ம மிக்ஸ் பண்ண வாட்டர், அதுக்கு மேலே 4 கப் தண்ணி எக்ஸ்ட்ராவாக நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், பபிள்ஸ் ஒன்றும் இல்லாமல் சூப்பராக இருக்குது. இனி நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிடலாம். தண்ணி ஆட் பண்ணும்போது நம்ம அப்படி கிளறி விட்டுட்டே ஆட் பண்ணி கொடுக்கணும். இப்போ 4 கப் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இனி இதை சைடில் வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம கேரமல் ரெடி பண்ண போகிறோம். அப்போது ஒரு கடாயை சூட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சுகர் வந்து ஆட் பண்ணி சுகர் சிரப் வந்து செய்திடலாம். இப்போது நம்ம ஒயிட் சுகர் வந்து எடுக்கலாம். இப்போ என்கிட்ட வந்து இந்த ப்ரௌன் சுகர் இருக்குது, அதனால் ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். இப்போது ஒயிட் சுகர் எடுத்தாலுமே நமக்கு வந்து கேரமல் வந்து சூப்பராக வரும். அப்போது இதை வந்து நல்லா கொஞ்சம் லைட் சூடில் கிளறி கொடுத்துட்டே இருக்கும்போது அப்படி கேரமல் ஆகி மெல்ட் ஆகிட்டு நமக்கு வந்து கேரமல் கிடச்சாச்சு. இப்போது கேரமல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கேரமல் வந்து நம்ம அல்வா செய்துட்டு இருக்கும்போதே சைடில் வந்து நம்ம கேரமல் செய்கிறது வந்து கொஞ்சம் நல்லது. ஏன்னா இது வந்து ஹீட்டை ஆறின பிறகு கொஞ்சம் கட்டி ஆயிரும். அதனால் வந்து அல்வா செய்துட்ருக்கும்போதே சைடில் நம்ம கேரமலும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது அவசியம். இனி அல்வா செய்திடலாம். ஒரு கடாயில் சூடு பண்ணிவிட்டு ஒரு 2-3 டீஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க.
நெய் வந்து நிறைய ஆட் பண்ணலாம். இல்லை நெய் வந்து ரொம்ப வேண்டான்னு உள்ளவங்க கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நான் ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு வறுத்து எடுக்கிறேன் நெய்யில். அப்போ முந்திரி பருப்பை இது எவ்வளோ தேவையோ அவ்வளோ முந்திரி பருப்பு எடுத்து நல்லா வறுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப கரியிற மாதிரி வறுக்கக்கூடாது. ஒரு ப்ரௌனிஷ் வரும்போது நம்ம வந்து இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறமா அதை சைடில் எடுத்து வச்சுட்டு நமக்கு அதே கடாயில் நம்ம கலக்கி வச்சுருந்த அந்த கோதுமை மாவு அந்த கலவையை ஊற்றிடலாம். அதே நெய்யிலே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்படியே அது வந்து கட்டி ஆகாமல் இருக்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறமா நான் வந்து இங்கே 2 கப் நிறைய, நம்ம எந்த கப்பில் வந்து கோதுமை மாவு அளந்தோமோ அதே கப்பில் நம்ம வந்து சுகர் வந்து ஆட் பண்ணலாம். இப்போது நான் இங்கே 1.5 கப் சுகர் வந்து ஆட் பண்ணுறேன். ஆனால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நான் மிக்ஸ் பண்ணி விடுறேன். ஒரே நேரத்தில் ஆட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்படி கிளறி விட்டுட்டே இருக்கும்போது கொஞ்சம் கட்டியான ஒரு ஸ்டேஜ் வந்து வந்துகிட்டே இருக்கும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுகரை வந்து ஆட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்படி நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ பார்க்கும்போதே அந்த அல்வா பதம் வந்து வாரதுக்கு ரெடியாக இருக்கும். இது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நம்ம பொறுமையாக செய்யும்போது கண்டிப்பாக ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த அல்வா பதம் வாரது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். இந்த டைமில் நம்ம கேரமலை இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ கேரமலை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ கேரமல் வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. தேவைக்கு நம்ம அப்பப்போ நெய் வந்து ஆட் பண்ணி விடுங்க. இது வந்து நான்ஸ்டிக் தவாவில் வந்து பண்ணும்போது நமக்கு சீக்கிரமாக அதை ஒட்டாமல் வரும். அதனால் நான்ஸ்டிக்கில் வந்து பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. தேவைக்கு நெய் வந்து ஆட் பண்ணி அப்படியே விட்டுட்டே இருங்க. விட்டு கிளறி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு அல்வா பதம் வந்தாச்சு.
இன்னும் கொஞ்சம் நேரம் அல்வா வந்து ஒட்டாமல் சுருண்டு வாரது வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். கண்டிப்பாக வந்து இந்த அல்வா வந்து பிகினர்ஸுக்கு கூட செய்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். இது வந்து ஃபெயிலியர் ஆகாது. நான் வந்து அந்த முந்திரி பருப்பு நம்ம வறுத்து வச்சுருந்தது எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். முந்திரி பருப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டுருக்கு. இப்போ அல்வா வந்து நமக்கு கொஞ்சம் சுருண்டு வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் அல்வா வந்து இந்த மாதிரி சுருண்டு வரணும். அதுதான் நம்ம அல்வாவோட பதம். இந்த அல்வா வந்து சீக்கிரத்தில் கெட்டு போகாது. நம்ம வந்து நெய் வந்து நிறைய சேர்க்குறவங்க நெய் நிறைய சேர்த்துக்கோங்க. ஒரு 3 to 4 days எல்லாம் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு கிடையாது, நல்லா இருக்கும். எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வெளியே வாங்கி கொடுக்குறத விடையும் வீட்டில் நம்ம செய்து கொடுக்குறது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுலேயும் நம்ம ஒரு கப்பில் நமக்கு 1 கிலோவுக்கு மேலே அல்வா வந்து கிடைக்குது. பாருங்கள், நம்ம சூப்பரான அல்வா ரெடி. அப்படியே சூப்பராக திருநெல்வேலி அல்வாவோட அந்த இது அப்படியே மாறாமல் இருக்கும், அப்படியே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சுவையான அல்வா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.